மகாபாரதத்தில் சாந்தி பர்வாலே அழகான ஒரு குட்டி கதை வருது. என்ன சொல்கிறது அப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து நிறையா நல்ல காரியம் பண்ணுவார். யார் வந்து ஒரு கஷ்டம்னு கேட்டாலும் தன்னால் முடிந்த உதவியை பண்ணுவார். உதவினா பணம் மட்டும் இல்லை, தனக்கு தெரிந்தவர்கள்ட்ட சொல்லுவார். நல்ல ஸ்கூலில் அட்மிஷன் வாங்கி கொடுப்பார். அட்மிஷன் வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடிக்கடி அந்த பையனை போய் பார்ப்பார். அவன் அழகாக படிக்கிறானா அப்படின்னு பார்ப்பார். அவன் படிக்கலை அப்படின்னா அவனுக்கு டியூஷன் வச்சு விடுவார். அதே மாதிரி ஒருத்தருக்கு வியாதி அப்படின்னா அவரை பார்த்தா போகிறோம், அவள்கிட்ட வந்து அவர் எந்த உதவியும் கேட்க மாட்டார், கேட்க வேண்டாம். பாவம் இப்படி ஒரு வியாதி வந்திருக்கேன், அவன் என்ன பண்ணுவான், பணத்துக்கு எங்கே போவான், ரொம்ப கஷ்டப்படுறானே அப்படின்னுட்டு அவரே ஒரு டாக்டர்கிட்ட அனுப்புவார். அந்த டாக்டர்கிட்ட பார்த்து வைத்தியம் பண்ணுவார். அவனுக்கு அந்த வைத்தியம் பண்ணுற நேரத்தில் குடும்பத்துக்கு ஏதாவது செலவுக்கு பணம் வேணும்னா கொடுப்பார். இப்படி நிறைய நல்லது பண்ணுவார். இப்படி நல்லது பண்ணி அவருக்கு ஒரு கால் வாழ்க்கையில் ஒரு கெடுதல் இல்லைன்னா கஷ்டம் வந்தால் கூட எல்லாரும் சொல்லுவான், இவ்வளவு நல்லது பண்ணினியே, எல்லாருக்கும் தேடி தேடி போய் நல்லது பண்ணினியே, உனக்கு கஷ்டம் வந்திருக்கே அப்படின்னாலும் கூட அவர் தான் பண்ணின நல்லதை வந்து விடவே மாட்டார். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அந்த உயர்ந்த குணம் இருக்கே, அந்த பெருந்தன்மை, பெரிய மனசு. நிறைய பேர் பெரிய மனுஷாலாக இருப்பா, ஆனால் பெரிய மனசு இருக்காது. இந்த பெரிய மனசு, எல்லாரும் நல்லா இருக்கணும், அந்த அல்பமாக இல்லாமல் சீப்பாக இல்லாமல் அந்த மெக்னானமிட்டி அதெல்லாம் வந்து சில பேருக்கு தான் வரும். அப்படி அந்த ஒரு ஒரு நல்ல பரிபக்குவம், நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல பெருந்தன்மை, இது மாதிரி இருக்கிறவர்கள் தான் பெரிய பதவிகள் வந்தாலும் அந்த பதவி அழகாக பரிமளிக்கும். அது மகாபாரதத்தில் ஒரு குட்டி கதை. ஒரு ரிஷி இருக்கார். அவர்கிட்ட ஒரு நாய் வந்து அடிக்கடி பக்கத்தில் இருக்குது. அவர் அந்த காட்டில் இருக்கும் பொழுது அங்கே சிங்கம் வரும், புலி வரும், யானை வரும், சரபம் வரும், சிறுத்தை வரும். எது கண்டும் அவர் பயப்பட மாட்டார். இந்த காட்டில் அதெல்லாம் ஓடுறதை பார்த்துட்டு இந்த நாய் பயப்படும். ஒரு நாளைக்கு அந்த ரிஷிக்கு இந்த நாய் மேலே ரொம்ப கருணை வந்தது. பாவம், அந்த பக்கம் ஒரு சிறுத்தை வந்தால் கூட அந்த நாய் பயந்துன்னு ஓடி வந்து நமக்கு அடியில் புகுந்துக்கிறதே, இந்த நாய்க்கு ஒரு அபயம் கொடுக்கணும்னு நினச்சார். அந்த தன்னுடைய தபசக்தியினால நாயை பார்த்து, நீ சிறுத்தையா போ அப்படின்னார். அந்த நாய் வந்து சிறுத்தையாக போயிடுத்து. சிறுத்தை வந்தால் அந்த நாய் இனிமே பயப்படுறதில்ல. சிறுத்தையை பார்த்து சிறுத்தை பயப்படுமா? அந்த சிறுத்தையோட இப்படியே விளையாடிட்டு சந்தோஷமாக சிறுத்தையோட சண்டை போடும், விளையாடும், இப்படியே இருந்தது. கொஞ்ச நாள் கழித்து ஒரு புலியை பார்த்தது. புலியை பார்த்த உடனே இந்த சிறுத்தை பயந்துண்டு இந்த ரிஷிகிட்ட திருப்பி வந்துடுத்து.
அந்த ரிஷி பார்த்தார், புலியை பார்த்து பயப்படுறியா, நீ புலியா போ அப்படின்னார். புலியா போயிடுத்து. டைகர் ஆன உடனே அந்த டைகரோடையே சேர்ந்துட்டு சந்தோஷமாக இருக்கிறது, விளையாடுறது, சண்டை போடுறது அப்படியே இருந்துன்னு இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி ஓடி வந்தது. என்ன ஆச்சுன்னு பார்த்தா இப்போ சிங்கத்தை பார்த்து பயப்படுறது. அவர் பார்த்தார், சரி நீ என்ன பண்ணு, யானையா போ அப்படின்ட்டார். இந்த யானையா போயிடுத்து. ஏன்னா யானையும் சிங்கமும் சமம். யானைக்கு பலம் ஜாஸ்தி, சிங்கத்துக்கு பராக்கிரமம் ஜாஸ்தி. யானை பீமன் மாதிரி, சிங்கம் அர்ஜுனன் மாதிரி, ரெண்டு ஈக்குவலாக ஃபைட் கொடுக்கும். ஆனாலும் இவர் யானையாக மாற்றின பிறகு ஒரு நாளைக்கு ஒரு சிங்கத்திட்ட பயந்துண்டு இந்த யானை ஓடி வந்தது. பார்த்தார், நீ சிங்கமாக போ அப்படின்ட்டார். இப்போ யானை சிங்கமாக போயிடுத்து. சிங்கமாக போன பிறகும் அது பயந்துண்டு ஒரு நாள் வந்ததுன்னா, சரபம்னு ஒரு மிருகம் இந்தியாவில் இருந்தது, இப்போ இல்லை. அதுதான் சிங்கத்துக்கு மேலே, நீ அந்த சரபமாக போ அப்படின்னு விட்டார். அது சரபமாக போயிடுத்து. சரபமாக போன உடனே அதுக்கு ரொம்ப குஷி, சந்தோஷம். அந்த காட்டில் எல்லா மிருகத்தையும் பயமுறுத்தித்து, எல்லாம் அதை கண்டு பயப்படுறது, ஓடுறது. அதுக்கு தனக்கு மிஞ்சினது இல்லைன்னு சந்தோஷமாக அந்த காட்டில் இருந்துட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த காட்டில் வேறு சரபமே இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதில் இதுதான் ரொம்ப பெருசாக இருக்குது. திடும்னு அதுக்கு தோணித்து, இவர்கிட்ட தபஸ் இருக்குது, என்ன மாதிரியே இன்னொரு நாயை பார்த்து சரபமாயிட்டா சரபமாக்குன்னு அவர் சொல்லிட்டாருன்னா அது சரபமாயிடும், எனக்கு ஒரு போட்டி வந்துடும். ஒரு புலியோ சிங்கத்தையோ பார்த்து சரபமாகுன்னா இன்னொரு சரபம் வந்துடும். நான் மட்டும்தான் இங்கே இருக்கணும், வேறு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சது. அதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னா, இந்த ரிஷியை சாப்பிட்டுடணும். இந்த ரிஷி உயிரோடு இருந்தால் தானே இன்னொருத்த புலியையோ சிறுத்தையோ யானையோ சரபமாக்குவார் அப்படின்னு அந்த எண்ணத்தோடு அவர் மேலே பாஞ்சது. சே நாயே அப்படின்னார். திருப்பி நாயாக போயிடுத்து. ஏன் அப்படின்னா, அந்த உயர்ந்த ஒரு மிருகமானால் கூட அந்த மிருகத்துக்கான அந்த பெருந்தன்மை அதுக்கிட்ட இல்லை. அதனால தான் ஒரு உயர்ந்த பதவிகளை, உயர்ந்த ஸ்தானங்கள் வரும்போது அதுக்கான கம்பீரம், அதற்கான உயர்ந்த ஒரு பக்குவம், பரிபக்குவம், உயர்ந்த தன்மை, உயர்ந்த குணங்கள், இதெல்லாம் அல்லாதையும் அவன்கிட்ட இருந்தால் தான் அந்த பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவன்கிட்ட பூர்ணமாக இருக்கும். அவன் அதில் பரிமளிக்கக்கூடியவனாக இருப்பான்.